ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால், இந்த கூட்டத்தில்
கோரிக்கை கேட்க மாட்டேன்றாங்க? பிறந்த இந்த நாட்டுல அங்க எத்தனையோ பெண்கள் கற்பை சூறையாடப்படுகின்றார்கள்.
ஈழத்தமிழர்கள் நாங்கள் உண்ணாவிரதம் இருக்கிறோம், நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள்.
அங்கு ஒவ்வொரு
நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில் நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது, ஈழத்தமிழர்கள் உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது.
உங்களுக்கு கேட்பதற்கு உங்கள் தமிழ் ஒவ்வொரு பெண்களும் இன்று
ஏன்னா நீங்க வந்து பசி பட்டினியோடு இங்க உட்கார்ந்து உங்க உணர்வுகளுக்கு இங்கே வந்து போராடினால் அப்ப நாங்கெல்லாம் இருந்து பிரயோஜனம் இல்லைன்னு அர்த்தம்.
எழுந்து வாருங்கள். தகுதி இல்லையா?
உங்களை நிம்மதியாக வைத்து நாங்கள் போராட வேண்டும். நேற்றைய அளவில் நான் பார்த்தபோது மாணவர்கள், எதிர்கால சன்னதிகள் அங்கே போராடி கொண்டிருந்தார்கள். மிக அற்புதமாக இருந்தது. மாணவர்கள் உணர்வுகளை பாராட்டுகிறேன். இங்கே வந்து பேசிய மாணவர் கூட தன்னுடைய உணர்வுகளை மிக அற்புதமாக அள்ளி தெளித்தார். நிச்சயமாக இப்ப நீங்க இருக்கிறதை நான் ஆதரிக்கிறேன். அதனாலதான் நான்லாம் வந்தேன். ஏன்னா ஈழத்தமிழர்கள் சொன்னதுனால வந்தோம். இந்த ஈழத்தமிழன் இல்லைன்னா இந்த சினிமாக்கார பயல்களே கிடையாது, யாருமே கிடையாது. இந்த சினிமாக்களுக்கு படம் ஓடுறதுக்கு காரணமே ஈழத்தமிழன் தான். அதனால எப்பயாவது ஒரு வாட்டி போராடுறது, எப்பயாவது ஒரு வாட்டி உண்ணாவிரதம் இருக்கிறதுன்னு இல்லாமல் தினமும் அவர்கள் உண்ணாவிரதம் இருந்து போராட வேண்டும். ஈழத்தமிழர்களுக்காக, ஈழத்திற்காக போராட வேண்டும். நான் இதை சொன்னா வேற விதமாக பேசுவார்கள், அவர்களை பற்றியெல்லாம் கவலைப்படுவதும் இல்லை. தமிழக அரசாங்கம், முதலமைச்சர் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் பொருளாதார முடக்கம் இலங்கைக்கு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நேற்றைய தினத்தில் முன்னாள் முதல்வர் மத்திய அரசாங்கத்திலிருந்து கூட்டணியிலிருந்து விலகி இருக்கிறார். இந்த பக்கம் வைகோ அண்ணன் வைகோ அவர்கள் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். என்னுடைய சகோதரர் சீமான் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். திருமாவளவன் குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். அத்தனை பேர் குரல் கொடுத்தாலும் இன்னைக்கு நான் பத்திரிகையில சொல்லும் போது கூட சொல்லிட்டு தான் வந்தேன், நிச்சயமாக நம்ம பிரதமருக்கு செவி சாய்க்க மாட்டார். ஏன்னா நான் அரசியல் பேசவில்லை. ஒரு கட்சியிலிருந்து கூட்டணியிலிருந்து வெளியே வந்தவுடன் உடனே ஒரு சிபிஐ ரைடு நடக்குது ஒரு வீட்டில், ஒரு முக்கியமான ஒரு வீட்டில். அதுவே எனக்கு தெரியாதுன்னு சொல்ற பிரதமர் நமக்கு தேவையா? ஒரு சிபிஐ ரைடு தெரியாத பிரதமர் அவர் இந்தியாவின் பிரதமரா இல்லை சிங்கப்பூரில் இருக்கிற பிரதமரா? இங்கே இருக்கிற பிரதமருக்கு தெரியலன்னு சொல்றாரு. அதனால்தான் சொல்றேன், நம்ம எல்லாம் இங்க உட்கார்ந்து உண்ணாவிரதம் இருக்கிறதெல்லாம் தெரியாது அவருக்கு.
ஏன்னா அவருக்கு கவலை இல்லை, அவர் பெரிய அளவில் இருக்கக்கூடியவர். அவர் கூட இருக்கிற அத்தனை சகாக்களும் அண்ணன் ப சிதம்பரத்திலிருந்து சொல்கிறேன், இது நடந்தது தவறு, இந்த ரைடு நடந்தது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள் அத்தனை பேர். ஏன்னா அவங்கெல்லாம் வந்துதான் ஓட்டு கேட்க போறாங்க, பிரதமர் ஓட்டு கேட்க போறதில்லை. அதனால அவர் சொல்றாரு, எனக்கு தெரியாது, செவிசாய்க்க முடியாத பிரதமர் நமக்கு தேவையில்லை. ஆனால் நம்முடைய போராட்டங்களை வெற்றி பெற்றால் தமிழன் கடல் கடந்து வாணிகம் செய்து விடுவான் என்ற மொத்த இந்தியாவும் பயப்படுகிறது, மொத்த இந்தியாவும் பயப்படுகிறது. அதனாலதான் நம்ம அடிபட்டா யாரும் பேச மாட்டோம். இப்போ கூட அண்ணன் சொல்லிட்டு இருந்தார், வட இந்தியா பத்திரிகைக்காரங்க யாருமே ஈழம்னு ஒன்று இருக்கு, இலங்கை தமிழர்கள் ஒன்று இருக்காங்கன்றதே தெரியாத அளவுல பேசிக்கிட்டு இருக்காங்க. சின்ன குழந்தையா இருக்கக்கூடிய பாலச்சந்திரன் அவனுக்கு சாக்லேட்டை கொடுத்து கொண்டு இருக்கிற ஒரே துரோகி யாருன்னா ராஜபக்சே ஆட்சி தான். எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, கேவலம் என்னன்னா நம்ம நிலைமை. நீ காலையில பத்திரிகையை படிக்கும்போது நமக்கு பதில் சொல்கிறான் ஒரு இலங்கை அமைச்சர். எங்க இருந்து சொல்றான்னா பம்பாயிலிருந்து சொல்றான் அந்த பதில, இலங்கையிலிருந்து சொல்லவில்லை, இங்க இருந்து சொல்கிறான். இப்ப நம்ம நாடு எப்படி போய் கொண்டிருக்கிறது என்றால், இலங்கைக்காரனுக்கு நாம் வேறு தொழில் செய்ய வேண்டிய நிலைக்கு வந்து விட்டோம் என்பதுதான் இது ஆச்சரியம். அவன் அங்கிருந்து பதில் சொல்லாம அங்கிருந்து பறந்து வந்து பம்பாயில வந்து நம்ம நாட்டில் நின்று பதில் சொல்லிட்டு போறான். ஆனால் தயவு செய்து நம்ம உணர்வுகள் எல்லாமே ஒற்றுமைப்பட வேண்டும். ஒற்றுமைப்பட்டால், ஏன்னா என்னை பொறுத்தளவில் தமிழ்நாட்டில் இருக்கும் நிறைய பேர் இலங்கை பிரச்சனையை அரசியலாக்கி கொண்டிருக்கிறார்கள். அரசியலாக்காதீர்கள். இது வெறும் உணர்வுகள் மட்டும்தான். என் தம்பி சொன்ன மாதிரி, கல்லூரி தம்பி சொன்ன மாதிரி, கல்லூரியிலிருந்து வந்து பேசினார் மாணவன் தான். இது உணர்வு மட்டும்தான் பேச வேண்டுமே தவிர இங்கே அரசியல் தேவையில்லை. அங்கே இறந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். ஒரு ஒரு நாள் அத்தனை பேருமே இன்னைக்கு சாப்பிடாம இருந்தா நல்லது தானே, உடலுக்கும் நல்லது, அவங்களுக்கு சினிமாக்களுக்கு சொல்றேன். யாருமே இதை பற்றி திரும்பி கூட பார்க்க மாட்டேன் என்கிறார்கள், ஒரு சிலரை தவிர. ஒரு சிலர் மட்டும்தான் தமிழ் படத்தில் நடிக்கிறார்களா? ஒரு சிலர் மட்டும்தான். இப்போ நடிகர் சங்கத்தில் உண்ணாவிரதம் வைக்கும் போது அத்தனை பேர் வந்து நின்னான். எதுக்குன்னா இந்த படம் வியாபாரம் ஆகணும் வெளிநாட்டில், அதற்குத்தான் வருகிறார்களே தவிர உணர்வோடு நல்ல உள்ளத்தோடு வரவில்லை. நிச்சயமாக புரட்சித் தலைவர் அவர்கள் சொன்னதை போல், ஏன்னா இப்ப கூட சொன்ன நான், புரட்சி தலைவர் இருந்திருந்தால் இந்த அளவுக்கு ஈழத்தமிழர் இங்கே உட்கார வேண்டிய நிலை இருக்காது.
நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், நான் அரசியல் பேச வரவில்லை. ஈழத்தமிழன் போராட்டத்தில் நான்லாம் டெய்லி வந்து வருத்தப்பட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, தந்தை பெரியார் இல்லை, நடிகர் எம் ஆர் ராதா அவர்கள் இல்லை, இவங்கெல்லாம் இருந்திருந்தா இந்த அளவுக்கு போராட்டமே வந்திருக்காது. ராஜபக்சே உள்ள விடக்கூடாதுன்னா உள்ள விட்டு விருது கொடுக்குறான் வட இந்தியாவில். அப்ப எதிர்காலத்தில் இந்த தமிழ்நாடு தனி திராவிட நாடாக உதயமாக வேண்டும். உதயமானதான் இதுக்கு தீர்வு காண முடியும். எப்ப அவன் வந்து தமிழ்நாடை வந்து இந்தியாவுக்குள்ள நினைக்கலையோ மத்திய அரசாங்கம், நாமும் மத்திய அரசாங்கத்தை நம்முடைய அரசாங்கமாக ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. தனி தமிழ்நாடாக தனி அரசாங்கத்தை நடத்துவோம். ராதாரவி பிரிவினைக்கு பேசுகிறார் என்றால் பிரிவினைக்குத்தான் பேசுகிறேன். எதற்காக சொல்கிறேன் என்றால், எங்களை எங்களை பார்த்துக் கொள்ளாத பிரதமர், நான் எப்படி பிரதமர் என்று அவரை அழைக்க முடியும்? என்னை பார்த்துக் கொண்டால் தான் நான் தந்தை என்று அழைக்க முடியும். என்னை பார்த்துக் கொண்டால் தான் நான் தாய் என்று அழைக்க முடியும். என்னை பார்த்துக் கொள்ளாத ஒரு ஆளை நான் எப்படி பிரதமர் என்று அழைக்க முடியும்? நம் இனம் அழிய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் பலர். அதற்கு இடம் கொடுக்காமல் ஏதோ ஒரு ஒற்றுமையாக இருந்து உங்களுக்காக போராட எங்களை போன்ற சிலர் இருக்கிறார்கள். நீங்கள் எந்த நேரத்திலும் நீங்கள் வந்து எந்த நேரத்திலும் எங்கள் கதவுகளை தட்டலாம், எங்களை அழைக்கலாம். எதுக்காக சொல்றேன்னா, வாழ போறது ரொம்ப பெரிய காலம் அல்ல. புல்லுகடிக்கு விழுந்து செத்துறவன் இருக்கான், பனைமரத்திலிருந்து விழுந்து தப்பிக்கிறவன் இருக்கான். அதனால் நாம் இந்த இறப்பதை பற்றியோ கவலை இல்லை. இறந்த உடனே இறப்பு தீர்மானமாகி விடுகிறது. எதற்காக இறந்தோம், யாருக்காக இறந்தோம் என்றுதான் பார்க்க வேண்டும். கேவலமான நிலைமை. தயவு செய்து மத்திய அரசாங்கம் இது செவிசாய்க்க வேண்டும் நான் சொல்ல வரல. ஒண்ணுமே தெரியாத பிரதமர் இருக்கும்போது எவன் அவங்க செவிசாய்க்கிறவன் இருப்பான். நிதியமைச்சர் சொல்கிறார், எனக்கு தெரியவே தெரியாது. இது வந்து முதல்ல நடந்திருக்கிற விஷயம். இனிமேல் என்ன நடக்க போதோ எனக்கு தெரியாது. ஆனாலும் என் உள்மனதை சொல்கிறேன், உள்மனதில் இருப்பதை சொல்கிறேன். எனக்கு எப்படி எதிர்ப்பு காமிக்க தெரியும்னா, ஏன்னா ஒன்றும் ஒன்றரை மாசம் ஒன்றரை வருஷம் தான் தேர்தல். இந்த தேர்தலில் நிச்சயமாக என்னுடைய எதிர்ப்பை காண்பிப்பேன். அது எந்த ரூபத்திலே காண்பிப்பேன். எதற்காக சொல்கிறேன் என்றால், ஈழத்தமிழனை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய அத்தனை பேருமே, ஈழத்தமிழன் என்ற ஒருவன் இருக்கிறான் என்று ஞாபகம் இல்லாத அத்தனை பேருமே எதிர்த்து நின்று தனியாக நின்றல்ல, நான் நின்றால் போதும், இது ஒரு பெரும் கூட்டமே இருக்கும் என்று எனக்கு தெரியும். இவ்வளவு பெரிய உணர்வோடு இருக்கும் இளைஞர்கள், மாணவர்கள், அந்த பிரிவாக ஆகட்டும், அத்தனை பேருமே இந்த அளவில். ஒருத்தன் பத்திரிகையில எழுதியிருக்கான் வடநாட்டில், இப்பதான் தமிழ்நாடு முழிச்சுக்கிச்சு. தமிழ்நாடு முழிக்கலடா, ஏற்கனவே முழிச்சிருச்சு. கிழவி தூங்க விட மாட்டீங்க எங்களை. எப்ப தூங்குறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு வெற்றி வர வேண்டும். எங்களை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துகிறார்கள். அதனால் தயவு செய்து உங்கள் உணர்வுகளை பாராட்டி உங்களோடு என்றும் ஒரு சகோதர சகோதரனாக இருப்பேன், உங்களில் ஒருவனாக இருப்பேன். ஏன்னா என்னுடைய குடும்பம் காம்பவுண்டு பார்த்தீங்கன்னா அது இலங்கை தமிழர்கள் அதில் பங்கு பெறக்கூடிய அந்த காம்பவுண்டாக தான் இருக்கும் என் வீடெல்லாம். அதனால் இது எதுவும் சந்தேகம் கிடையாது. நீங்கள் தயவு செய்து அரசியலுக்கு தலையாட்டி விடாதீர்கள். நான் பேசுவது அரசியல் அல்ல, தமிழ் உணர்வோடு நாம் இருக்க வேண்டும். நீங்கள்லாம் ஒரு அங்கம். நமக்கு ஒரு தம்பி சொல்லும் போது உங்களுடைய போராட்டம் இல்லை, இது எங்களுடைய போராட்டம், இதில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்று சொல்லி இதை நடத்தி கொண்டிருக்கும் அத்தனை சகோதரருக்கும், முன்னின்று நடத்தி கொண்டிருக்கும் அத்தனை சகோதரருக்கும் அவர் உணர்வுகளை பாராட்டி அவருடைய பொன்னான பாதங்களை தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். வெற்றி நிச்சயம்.